கொஞ்சம் வாய்ப்புகள் தவறினாலும் கூட ஆட்சியை ஒட்டுமொத்தமாக கலைப்பதற்கு எங்களிடம் தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பை பற்ற வைத்த டெல்லி மேலிடம். இதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை தெள்ளத்தெளிவாக பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது. ஒருவேளை புதிய பார்வையாளர்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் ஊழல் புகார்கள்ல குறிப்பா வந்து பிஜேபியை எதிர்க்கக்கூடிய மாநிலங்களில் மட்டுமே இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நடந்து அரங்கேறப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, ஆட்சியை ஒட்டுமொத்தமாக கலைத்து விடுவோம், உஷார் நிலையில் இருந்து விடுங்கள், நாங்கள் நினைத்தால் நடக்காதது நடத்தி காட்டாதது எதுவுமே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதிமுகவின் வரலாற்றிலேயே பாரதிய ஜனதா கட்சியில செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னா இணைய போகிறதா அதிமுகவில் ஒரு பக்கம் தகவல்கள் வெளியானாலும் கூட இங்க ஒரு புறம் திமுகவில் இல்லை மற்ற கட்சிகள்ல எதிர்கட்சிக்கு அப்படி ஒரு ஆப்பு வைக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு ஊழல் புகார்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஆப்பு வைக்கிறாங்க. ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே நீங்க நகரவே முடியாத ஒரு சூழலையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துக்கிட்டு வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, இந்த குடைச்சல்களை எல்லாம் தாங்கி தாண்டி எவர் வெற்றியை பெறுகிறாரோ, யார் வெற்றியை பெறுகிறாரோ அவரைத்தான் இவர்கள் விட்டு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை நேரடியாகவே மிரட்டி பார்க்கிறார்களாம். நேரடியாகவே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி பார்க்கக்கூடிய அரசியல்கள் என்பது நடந்து அரங்கேறப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, என்ன செய்வது, என்னென்னலாம் செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற சூழ்நிலையில் தொடர்ந்து இருப்பதாகவும் தகவல்கள் என்பதும் ஒரு புறம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, மேற்கு வங்கத்தின் முதலமைச்சரும் ஓவராக ஆடிக்கொண்டிருக்கிறார். அங்கே அவருக்கு பயம் வந்து விட்டது. நாங்கள் நினைத்தோம் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் திதி மமதா பானர்ஜி அவர்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிழி கிழி என கிழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்களை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். அரசியல் என்பது ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தற்போது வந்திருக்கிறது. எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் அடுத்த அஞ்சாவது முறை வந்தாங்கன்னா சும்மா விடுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. சும்மா தூக்கி தட்டிட்டு போயிட்டே இருக்க போறாங்க. பாருங்க நீங்க என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன மேஜிக்ஸ் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது போல நிறைய காணொளிகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது நண்பர்களே. அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி.